நம்ம எவ்வளோ தான் ட்ரை பண்ணாலும் அந்த ரசம் மட்டும் பர்ஃபெக்டான டேஸ்ட்லேயே வர மாட்டேங்குதா? இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரசம் சூப்பராக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? மிக்ஸி ஜாரில் 10 பல் அளவுக்கு பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, 3 வரமிளகா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி, 1/4 ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு, இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணி இதை வந்து தண்ணி எதுவும் ஊற்றாமல் இந்த மாதிரி கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். பேனில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சதெல்லாம் இது கூட ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுறலாம். நான் 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி ஊற வச்சுருந்தேன். அதை வந்து 3 டைம் நல்லா கரைச்சி எடுத்திருக்கேன். இதையும் இது கூட ஊற்றி இதுக்கு வந்து 2 மீடியம் சைஸ் தக்காளி அரைச்சி ஆட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டு உப்பும் புளிப்பும் பார்த்துக்கோங்க. புளிப்பு அதிகமாக இருந்தால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இது வந்து நுரக்கட்டுற ஸ்டார்டிங்லேயே கொத்தமல்லி தூவிடலாம். நுரக்கட்டுற உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடாதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வைங்க. அந்த சுற்றியும் நுரக்கட்டி வரும். அப்போ தான் அந்த பச்சை வாசம்லாம் போய் ரசம் வந்து பர்ஃபெக்டாக வரும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிள் அண்ட் ஈஸியான ரசம் ரெடி.